கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழு மற்றும் பதினோராம் வசனம். எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை நஷ்டம் என்று எண்ணுகிறேன். அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பை என்று எண்ணுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தான் சவுலாய் வாழ்ந்து வந்த அந்த காலத்தை அவர் நினைவு கூறுகிறார். பவுல் ஒரு பரிசேயன், இஸ்ரவேல் குலத்தில் பிறந்தவன். சட்டப்படி அவர் குற்றமில்லாதவர். பெயர், புகழ், மதிப்பு, பதவி இவைகள் ரட்சிப்பிற்கு உதவாது என்று அவர் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொண்ட பின்னர் தான் இந்த வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்று சவுலாய் வாழும்பொழுது லாபமாய் தோன்றினது. இப்பொழுது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அதை நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணுகிறார். பெயர், பதவி, புகழ், மதிப்பு தன் ரட்சிப்பிற்கு ஒருபோதும் பயன்படாதுங்க. அதை அவர் குப்பை என்று விட்டே விட்டார். நாமும் கூட சில காரியங்களுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலக மேன்மைக்காக நாம் அநேக தரம் ஆண்டவரிடத்தில் போராடுகிறோம். ஹல்லேலூயா. ஆனால் பவுல் சொல்றாரு, கிறிஸ்து இயேசு மட்டும் எனக்கு போதுங்க, மற்றதெல்லாம் எனக்கு குப்பை தான். ஹல்லேலூயா. நாம் கூட நல்ல வேலை, உயர்ந்த சம்பளம், உயர் பதவி, அதிக படிப்பு, சமூக அந்தஸ்து, வீடு, காரு, சொத்து, குணம், திறமை, அழகு, இதெல்லாம் நம் பார்வையில அநேக முறை நம் கண்களுக்கு முன்பாக வந்து நிற்கும். இதெல்லாம் நாம் லாபம் என்று நினைக்கின்றோம். இயேசு கிறிஸ்து இல்லாம இவையெல்லாம் உண்மையாலுமே நஷ்டம் தாங்க. ஏனென்றால் இதெல்லாம் டெம்பரரி, அது தற்காலிகமானவை. உலகத்தை விட்டு நாம் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராய் வரும்பொழுது தேவனுடைய கிருபையில பெற்றுக்கொள்ளலாம். மோசே குறித்து நாம் பார்க்கும் பொழுது விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தி மகன் என்பதை வெறுத்து தள்ளினான். ஹல்லேலூயா. அந்த பாவ சந்தோஷங்களை அவன் வெறுத்துட்டாங்க. தேவ ஜனங்களோடு துன்பத்தை மாத்திரம் அனுபவிக்க தன்னுடைய பாதையை அவர் தெரிந்து கொண்டார். இளவரசன் என்ற அங்கீகாரம் அவருக்கு தேவையில்லை. செல்வம், பதவி, ஆட்சி இதெல்லாம் அவர் வெறுத்து தள்ளினாங்க. ஆண்டவருக்காக லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று விட்டுவிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்காக தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டார். லாபத்தை எல்லாம் இந்த மோசே நஷ்டம் என்று உதறி தள்ளிவிட்டார். எல்லாம் குப்பையாக நினைத்து அதை வெறுத்து விட்டு விட்டாருங்க. ஹல்லேலூயா. ஒரு செல்வந்தன் இயேசுவிடத்தில் வந்து இப்படியாய் கேட்டார். அவர் சொன்னாரு, ஆண்டவரே, நித்திய ஜீவனை அடைய நான் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் சொத்துக்களை நீ விற்று நீ ஏழைகளுக்கு கொடுப்பா, பின்னர் என்னை வந்து நீ பின்பற்றி வா. அவன் மிகுந்த செல்வந்தனாய் இருந்தபடினால இந்த வார்த்தைகளை அவனால் ஏற்றுக்கொள்ள விட முடியல. தன்னுடைய சொத்தையெல்லாம் விற்கவும் அவன் தயாராகவும் இல்லை. அதனால அவன் என்ன பண்ணான், சோர்வோடு கூட அவன் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றான். ஹல்லேலூயா. செல்வந்தன் தான் சொத்து பணத்தை லாபம் என்று எண்ணினான். இயேசுவோ அதை குப்பையாக பார்த்தாங்க. செல்வந்தன் நித்திய ஜீவனை கூட இழந்து போனான். நாமும் கூட தேவையில்லாத சில காரியங்களுக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்துக்கு பின்னாக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய மேன்மையை நாம் பலமுறை சந்தர்ப்பங்களில் இழந்து போகிறோம். தேவனுக்காக நீங்கள் நேரத்தை செலவழிக்கும் பொழுது, ஆண்டவரை முதலாவதாக நீங்கள் நிறுத்தும் பொழுது, புட் காட் ஃபர்ஸ்ட், அவரை முன்னிறுத்தும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு லாபமானதை நீங்கள் நஷ்டம் என்று நீங்கள் கருதும் பொழுது கர்த்தருடைய காரியங்களை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஒரு மன்னனுக்கு அதிக செல்வமும் நிறைய வேலை ஆட்களும் பெரிய அரண்மனையும் போர் வீரர்களும் நிலங்களும் போர் படைகளும் இருந்தது. ஆனால் அவன் நிம்மதியை இழந்து அவன் அநேக முறை இடறி இடறி விழுந்து கொண்டிருந்தான். தன் தோட்டத்திலே அந்த மன்னன் உலா வரும் பொழுது ஏழை வேலைக்காரன் அந்த இடத்துல பாட்டு பாடி சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு கூட வேலை செய்து கொண்டிருந்தான். மன்னர் கேட்டார், உனக்கு வீடு, வாசல், பணம், சொத்து, சுகம் இல்லை, நீ எப்படிப்பா இவ்வளவு சந்தோஷமா இருக்கு என்று இந்த மன்னர் கேட்டார். அந்த வேலைக்காரன் சொன்னார், மன்னாவே, எனக்கு வேண்டியதை கர்த்தர் கொடுக்கிறாரு, நான் கர்த்தரை நம்பி ஜீவிக்கிறேன், அவர் என்னோடு இருப்பதால் நான் எனக்கு அதே செல்வமாக எண்ணுகிறேன், மற்றதெல்லாம் எனக்கு நஷ்டம் தாங்க அப்படின்ட்டு சொன்னாராம். ராஜா அந்த நேரத்தில் உணர்ந்து கொண்டார், தனக்கு லாபமான அனைத்தும் நஷ்டம் என்று அவர் கருதி அதை எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு தேவனுக்காக வாழ துணிந்தாராம். அல்லேலூயா. நாமும் கூட உலகத்துக்கு பின்னாக செல்லாம தேவனுக்காக நாம் உண்மை விசுவாசத்தோடு நாம் உத்தம பாதை நடத்தும் பொழுது கர்த்தர் நம்ம மத்தியிலே வந்து அசைவாடி நம்முடைய காரியங்களை ஜெயமாக வாய்க்க செய்வார்.